இந்த வீடியோ பாருங்க. இந்த ரெண்டு பேரும் கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ண உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி போன ஒரு பெண் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வெளியே வரும்போது தலையில கை வச்சுட்டு வெளியே வர்றா. வெளியில உட்கார்ந்துருக்குன்னு கேட்கறாங்க, என்ன ஆச்சு, எதுவும் கஷ்டமா அப்படின்னு கேட்ட பின்னாடி இந்த பெண் எதுவும் சொல்லாம நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. இந்த நபர் சொல்றான் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்ன பின்னாடி இந்த பெண் சொல்றா ஏதாவது கஷ்டமான கொஸ்டின் கேட்டிருப்பாரு, எனக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நான் எப்படியும் செலக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறான். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பெண் வெளியே வரும்போது நான் ஏன் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்துல இந்த நபர் கேட்கறான், ஏதாவது சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி இவ அமைதியா கிளம்புறா. அடுத்து இந்த நபர் சொல்ற இந்த பாஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார் போல அப்படின்னு சொல்லிட்டு இவனே உள்ள போறான். இந்த பாஸ் சொல்றாரு உன்னோட ரெஸ்யூம் கூட அப்படின்னு சொன்ன பின்னாடி நான் தர்றேன் சார், அதுக்கு முன்னாடி இந்த மொபைல் வாங்குங்க அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறான். நான் ஆபீஸ்க்குள்ள வரும்போது இந்த மொபைல் கீழே கிடந்துச்சு, இது உங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்றான். அடுத்து இந்த பாஸ் சொல்றாரு ஓகே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இந்த பாஸ் கிட்ட கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்தாங்களே என்னாச்சு அப்படின்னு கேட்க இந்த பாஸ் சொல்றாரு அந்த இரண்டு பேர்ல ஒரு பெண் இன்டர்வியூ அட்டன் பண்ண வர்றா. அடுத்து இந்த பாஸ் கேட்கறான் உங்களுடைய ரெஸ்யூமை கூட அப்படின்னு சொன்ன பின்னாடி இவன் அந்த ரெஸ்யூமை கொடுக்குறா. இந்த பாஸ் கேட்கறான் நீங்க வெளியில இருந்து உள்ள வரும்போது எது மொபைல் கீழே கிடந்துச்சு அப்படின்னு கேட்க இந்த பெண் சொல்றா மொபைல் எனக்கு தெரியல சார், நான் போன் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றா. இந்த பாஸ் சொல்றான் ஓகே அப்படியே இந்த மொபைல் உள்ள வீடியோ பாருங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி இவள் அந்த மொபைல்ல உள்ள வீடியோ பாக்குறா. இவ மொபைல் கீழே இருந்து எடுத்தது அந்த வீடியோல பதிவாயிருக்கு. உடனே இவ சொல்றா சாரி சார் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மொபைல கையில கொடுக்குறா. உடனே இந்த பாஸ் சொல்றான் உன்னோட ரெஸ்யூமை புடி அப்படின்னு சொல்லிட்டு நீ வெளியில போ அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி இன்னொரு பெண் இன்டர்வியூ அட்டன் பண்ண உள்ள போறா. இந்த பாஸ் வந்து அதே மாதிரி கேட்கறான், இவளும் அந்த மொபைல் நான் எடுக்கல அப்படின்னு சொல்றா. இந்த பாஸ் என்ன செய்றான்னா அந்த வீடியோ காட்டுறான். இவள அந்த மொபைலை கையில கொடுக்குறா, நான் மறந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. இந்த பாஸ் சொல்றான் நீ உடனே வெளியில போ அப்படின்னு சொல்றான். இந்த பாஸ் வந்து இந்த நபர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அடுத்து இந்த பாஸ் சொல்றாரு உன்னை ஏன் செலக்ட் பண்ணா நீ கரெக்டா இருக்க, என்னோட கம்பெனிக்கு நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ நாளைக்கு வந்து என்னோட கம்பெனில வேலையில ஜாயின் பண்ணிடு அப்படின்னு சொல்றாரு.